சொல்ல போற ஆனா நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க எதுவும் சொல்லி விஷயம் வேற விதமா ஆயிடக்கூடாதுன்னு தான் பயப்படுறேன் பயப்படாதீங்க நிச்சயமா அக்கா கிட்ட இந்த விஷயமா நாங்க பேசவே மாட்டோம் அந்தமான் போயிருந்தேன் என் புண்ணிய புண்ணியகோடி தெரியும்லமா அவனும் அவன் பொண்டாட்டியும் செத்து போயிட்டாங்க ஹலோ மிஸ்டர் ராமன் இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம் நீங்களே வந்துட்டீங்க உங்களை சந்தி போன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க நானும் எதிர்பார்க்கல அவரும் எதிர்பார்த்திருக்க மாட்டேன் கரெக்ட் நான் வரத அவங்கிட்ட சொல்லவே இல்லை திடீர்னு வந்து நின்று பய ஷாக் ஆயிடுவான்

கண்ணா இங்க வா என்ன ஆண்டி நீங்க எங்க இருங்க யாரும் மேல வராதிங்க வா கண்ணா உங்க அம்மா யாரே? செத்து போயிட்டாங்க ஆண்டி இதுக்கு முன்னால மீனாவோட அப்பாவை பாத்திருக்கியா எங்க அப்போயே நீ ஒரு அங்கிள்னு கூப்பிடற எங்க அம்மா சொல்லிக் கொடுத்தாங்க அங்கிள்னு கூப்பிடணும்னு உங்க அப்பா பேரு எனக்கு தெரியாது பொய் சொல்லக்கூடாது எனக்கு நிஜமாவே தெரியாது ஆண்டி எங்க அம்மா எங்க அப்பாவை சொன்னாங்க ஆனா

எ ஒருத்த பயங்கரமா ரீல் விட்டுருக்கான் முடியவே முடியாதுமா எங்க இந்த உலகத்துல செத்து போனவங்க திரும்ப வந்ததா பத்து பேர் காட்டு வேண்டாம் ஒரே ஒரு ஆளு காட்டு போதும் உலகத்துல எங்க தேடணும் புண்ணிய கோடி செத்து போய் எத்தனை நாள் ஆச்சு அவன் இன்னொரு ஆளை பார்த்து நீ ஏமாந்துருக்க புண்ணிய கோடி அவன நினைச்சாவே என்னால தாங்க முடியல அவ இருந்திருந்தா கண்ணனுக்கு பாதுகாப்பா இருந்திருப்பானே நினைச்சிட்டு போக நெட்டுங்க கெட்ட நாளைக்கு அப்படி நினைச்சுட்டே இருப்பீங்க கண்ணன் யாரு கண்ணன் சொல்லுங்க உங்களையே நம்ப வாழ்ந்து விட்டு இருக்கிறேன் என்கிட்ட பொய் சொல்லாதீங்க இனிமேல் அவங்க பொய்யல நம்ம தயாரில்ல கண்ணன் யாரு கண்ணை நம்ம புண்ணிய கோடி நீங்க போய் சொல்றீங்க நீங்க போய் சொல்றீங்க நான் உங்களையும் நம்பிட்டு இருக்கேன் கண்ணை யாரு சொல்லுங்க கண்ணை யாரு சொல்லுங்க கண்ணை யாரு சொல்லுங்க கண்ணை யாரு சொல்லுங்க என் மகன் இங்க இருக்கு இங்க வந்து உட்காரு 나 அங்க வர மாட்டேன் என் பக்கத்துல अंकल ரெண்டு என்ன அந்த सापे கண்ணனே வரட்டும் மம்மி நான் உங்களை மட்டும் மட்டும்தான் கூப்பிட்டேன் முடியது கண்ணை எங்க படுக்கிறான்னு அங்கதான் நாங்க படுப்போம் லதா தெரிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டில் ஒரே குழப்பமா இருக்கு நாராயணா அவளை சமாதானப்படுத்த எனக்கு ஒரு வழி சொல்ல ஆரடி நேரத்துக்கு முடிஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கு இந்த விஷயத்துல ஜானகி மட்டும் எந்த பொம்பளையும் சமாதானப்படுத்த முடியவே முடியாது எனக்கு மேடம் உங்கிட்ட கேட்கிறேன் மட்டத்தனமா ஏதாவது பேசிட்டு பழ முடி எல்லாம் சொல்லிட்டு இருப்பான் ஐயா மாதிரி ஏக பத்தினி வருதனா இருக்கணும் ஏகப்பட்ட பத்தினிக்கு வருதனா இருந்தா எக்கச்சக்கமா ப்ராப்ளம் வரும் சமாளிக்கணும் ஒரு பிரமாதமான ஐடியா ஆனா அதை நிறைவேற்றுறதுக்கு தைரியம் வேணும் அதை நீ செய்றியா என்னது நேரா பாலமந்திர அனாத இல்லத்துக்கு போற அனாத இல்லத்துல கண்ணன் விட சொல்றிய நான் தான் ஐடியா கொடுக்கறவன் நீ ஏன் அவசரப்படுற அனாத இல்லத்துல இருந்து மூல குழந்தைகளை தள்ளின்னு வர நேரா வீட்டுக்கு கூட்டு போய் ஜானு ஜானு உனக்கு என்னமோ எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு இனிமே உன்கிட்ட உண்மையை மறைச்ச பிரயோஜனம் இல்ல இந்த மூணு பேருடைய சின்ன வெடி செட்டப் தான் ஒன்னு அபிராமபுரம் ஒன்னு அண்ணாமலபுரம் இன்னொன்னு தான் தியாகராய நகரோ திருவல்லிக்கேணியும் டவுட்டா இருக்குன்னு ஒரு பழம் புலம்புற அத கேட்டு ஜானகி கதி கலங்கி போய் விட்டா வீட்டையே அநாதாசிரம் ஆக்கிடுங்க போல இருக்கு கண்ணனை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன்னு ரெண்டு தரம் புலம்பல என் பேரை நான் மாத்திக்கிறேன் எப்படி யோசனை அந்த அது நீ দোকান দোকান